Welcome Bangalore to Salem. இன்றைக்கி அம்மனுக்கு ஆடி வெள்ளி, அதனால் ரெண்டு வித மாவிளக்கு செஞ்சுருக்காங்க. திரி போட்டு நெய் போட்டு நான் சாமிக்கு ஏற்றி வச்சுருக்கேன். பாருங்கள், இதுதான் மாவிளக்கு நான் செஞ்சது. அம்மனுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். வீட்டுக்கு வந்து இன்னொரு மாவிளக்கு பாருங்கள், இதை செஞ்சுருக்கேன். நான் இரண்டு வகை மாவிளக்கையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். முதல்ல அரிசி ரெண் ஒன் ஹவர் ஊறினா போதுங்க, நிறைய ஊற தேவையில்லை. ரொம்ப நேரம் ஹாஃப் அன் ஹவர் ஊறினாலும் போதும். நான் ஒன் ஹவர் ஊற வச்சுட்டேன். நல்லா மாவு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நமக்கு கிடைக்கும். இப்போ அதை வடிகட்டிக்கணும். நல்லா தண்ணியெல்லாம் போக நல்லா வடிகட்டி எடுத்துட்டு நம்ம இதை வந்து கொஞ்ச நேரம் ஈரம் போகிறதுக்கு மட்டும் காய வைக்கணும். தண்ணி போகிறதுக்கு மட்டும் காய வைக்கணும். ஈரமாக இருந்தால் கூட பரவாயில்ல. அந்த துணியெல்லாம் அந்த தண்ணியை இழுத்துக்கிறதுக்காக நான் கொஞ்சம் நேரம் காய வச்சேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் காஞ்சாவே போதுங்க. ஃபேன் போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கரெக்டாக அதுக்கு தேவைப்படும். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், நல்லா இப்படி கையிலேயே நான் இது பண்ணி விட்டு காய வச்சுருக்கேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்காக வெயிட் பண்ணுறதுக்குள்ளே நான் இதை காட்டுறேன். பொட்டுக்கடலை, எள், ஏலக்காய் இதுக்கு தேவையானதுங்க. பிறகு வெல்லங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் துருவி இருக்கேன். அதாவது பெரிய பல்லாக துருவி இருக்கிறேன். இந்த மாதிரி பல்லில் நம்ம துருவிக்கணும். கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கணுங்க இதுக்கு. இப்போ நான் ஓரளவு பாருங்கள், தண்ணியெல்லாம் இழுத்துக்கிச்சு. காயணும்னு அவசியமே இல்லைங்க, தண்ணி இழுத்தா போதும். இந்த மாவிளக்கு இப்படி தாங்க செய்யணும். ஈரப்பதமாகவே இருக்கணும் மாவிளக்கு. இப்போ நம்ம அதை எடுத்து ஒன்றா கூட்டிடுறேன். இப்போ எவ்வளவோ பேர் தெரியாமல் இருக்கும் மாவிளக்கு எப்படி செய்கிறதுன்னு. இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. மாவிளக்கு ஈஸியாகவே செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸி, இன்க்ரீடியன்ஸும் கம்மி தான். இப்போ நம்ம மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கலாம். அந்த காலத்தில் உலக்கையை போட்டு இடிப்பாங்க. எங்கள் மாமியார், எங்கள் அம்மா எல்லாமே உலக்கையை போட்டு தான் இடித்து இடித்து செஞ்சு சலித்து செய்வாங்க. இப்போ நம்ம ஈஸியாக நமக்கு மிக்சி ஜார் வந்துருச்சு. அதனால் நம்ம அதிலையே பாருங்கள், மாவு எப்படி பூவாட்டம் அப்படியே மலர்ந்து வந்திருக்குது. அப்படி இருக்கணுங்க. நர நரன்னெல்லாம் இருக்கவே கூடாது. அப்படியே நல்லா நைஸாக இருக்கணும், மைதா மாவு மாதிரி. இப்போ நம்ம அதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி இதை அப்படியே அமுக்கி விட்டுறணும். எதுக்காக நான் அமுக்குறேன்னா, இது வந்து ஈரப்பதம் வந்து காயக்கூடாது, அதனால் நான் அமுக்குறேன். இது வந்து வழி வழியாக அப்படி செஞ்சுட்டு வருவாங்க. நான் வந்து ஏன் அமுக்குறேன்னு நான் கேட்கும்போது இந்த மாதிரி சொன்னாங்க. ஈரப்பதம் வந்து இருக்கணும் மாவில், அதுக்காக தான் அமுக்கி வைக்கணும்னு சொல்லுவாங்க. நான் பாருங்கள் அப்படியே சலிச்சு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சலிச்சு வச்சிட்ருக்கேன். இப்போ எல்லாம் சலிச்சு முடித்தாச்சு. அதையும் நான் அமுக்கி வச்சுட்டேன். அதுக்குள்ளே பாருங்கள், வெல்லத்துக்கு வெல்லம் நான் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். ரெண்டு வகைக்கும் ஒரு கிலோ போதுங்க. இப்போ நெய் ஊற்றிட்டு தேங்காய் துருவின தேங்காயை இதில் நம்ம ஃப்ரை பண்ணிடணும். ரொம்ப டீப்பாக கருப்பாலாம் ஃப்ரை பண்ணக்கூடாதுங்க. ஓரளவு, அதாவது நமக்கே தெரியும் ஒரு பதம், அந்த அளவுக்கு தான் நம்ம ஃப்ரை பண்ணணும். ஒரு அதில் இருக்கிற ஈரம் போகணும். நம்ம கொப்பரை தேங்காய் இருந்தால் இன்னும் நல்லது தான். ஆனால் இது இது கூட ரொம்ப டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். நெய்யில் வறுத்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ எள் அதையும் நம்ம எடுத்து வறுத்து எடுத்து வச்சுக்கணும். நான் இவ்வளவு எள்ளும் வந்து ரெண்டு வகை மாவிளக்குக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். இது பொட்டுக்கடலைங்க. இதையும் நம்ம அதாவது சூடு மட்டும் இருந்தால் போதுங்க. இது ஒன்றும் வறுக்கணும்னு அவசியமே இல்லை. சூடாக இருந்தால் மொறுமொறுன்னு இருக்கும். அதுக்காக வேண்டி இதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் தேவையான, அதாவது ஒரு க அரை கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றினா போதுங்க. வெல்லம் இந்த ஒரு சின்ன ஆளாக்கில் நான் அரைவாசி ஊற்றிருக்கேன். இப்போது வெல்லத்தை அரை கிலோ வெல்லத்தை நான் இது போட போகிறேங்க. முதல் மாவிளக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அது வந்து இப்போ செய்ய போகிறேன். அதுக்காக அரை கிலோ வெல்லத்தை நான் இதில் போட்டு கரைக்க போகிறேன். இது வந்து பாகு எதுவுமே தேவையில்லைங்க. இது கரைஞ்சாவே போதும், அவ்வளோதான். இது பாகு த மாதிரி வந்தால் கெட்டியாகிடும் மாவிளக்கெல்லாம். அதனால் அப்படியே எடுத்து வச்சிடலாம், போதும். ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ மாவில் வந்து இந்த வெள்ளை பா இது தண்ணியை இதில் ஊற்றுறேன். பாகு கிடையாது, இது வெறும் வெள்ளை தண்ணி தான். பாகு பாகே பிடிக்கக்கூடாது மாவிளக்குக்கு. இப்போ கொஞ்சம் ஒரு பிடி இருந்தால் போதுங்க. இந்த இந்த மாதிரி அம்மனுக்கு நம்ம படைக்கிறதுனால கொஞ்சமாக ஒரு பிடி அளவு எள் போட்டுக்கிட்டால் போதும். இதுவும் ஒரு பிடி அளவு பொட்டுக்கடலை போட்டால் போதுங்க. நிறைய போட தேவையில்லை. இப்போ தேங்காய் துருவல் வறுத்த நெய்யில் வறுத்த தேங்காய் துருவலும் சேர்த்திடணும். ஒரு சிலர் தேங்காய் துருவல் சேர்த்த மாட்டாங்க. ஆனால் தேங்காய் துருவல் மேக்ஸிமம் சேர்த்துணுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது, அம்மனுக்கு இது உகந்ததுங்க. தேங்காய் எல்லாமே ஆடி மாதத்துல இந்த மாவு, கடலை, எள் எல்லாமே கலந்தது அம்மனுக்கு உகந்தது. இப்போ நம்ம எல்லாம் கலந்துக்கணும். ஏலக்காவும் நான் பொடி பண்ணி போட்டுட்டேங்க. நல்லா கரண்டியில் சூடாக இருக்கிறதுனால நம்ம ஃபஸ்ட்டு கரண்டியை எடுத்துக்கலாம். நல்லா கலக்கி விட்ட பிறகு அப்புறம் கையில் போட்டு நல்லா பிசைஞ்சு விடணும்.
நீங்கள் த இது வெல்லம் போட்ட பிறகு ரொம்ப கொல கொலன்னு ஆயிடுச்சுன்னா மாவு ஏற்கனவே கொஞ்சம் எடுத்து வைக்கணுங்க. எடுத்து வச்சுட்டு ரொம்ப கொஞ்சம் கொல கொலன்னு ஆகும்போது அதையும் கொஞ்சம் போட்டு பிசைஞ்சிக்கணும் அந்த மாவையும். நான் அப்படி தான் இப்போ பிசைஞ்சேன். எடுத்து வச்சுருந்தேன் கொஞ்சம் வெள்ளை மாவு. இப்போ கொஞ்சம் லைட்டாக வந்து இலகுன மாதிரி இருந்த உடனே அதை நான் போட்டு பிசைஞ்சு கெட்டி பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஒரு ஷேப்புக்கு கொண்டு வரணும். நான் வந்து பெருசு பெருசாக பண்ணலைங்க. கோயிலுக்காக போய் நிறைய விளக்கு வைக்கலாங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக பண்ணி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணணுங்க. ஏனோ தானோன்னெல்லாம் ப்ரெஸ் பண்ணக்கூடாது. மாவை நல்லா ப்ரெஸ் பண்ணி உருண்டை பிடிச்சி கொஞ்சம் ஷேப் பண்ணி பண்ணணும். அப்போ தான் வந்து அப்படியே நிற்கும் அந்த விளக்கு. இப்போ எல்லா மாவையும் நான் ஷேப் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போது கொஞ்சம் பள்ளம் மாதிரி விரலே பண்ணி வச்சுருக்கேன் ரெடியாக. இப்போ நான் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். அங்கே போயிட்டு திரி போட்டு நெய் ஊற்றி நான் சாமிக்கு ஏற்ற போகிறேங்க. இப்போ கோயிலுக்கும் வந்துட்டேன் நான். பாருங்கள், திரியும் போட்டாச்சு. நெய் ஊற்றி நான் இப்போது பூசாரிக்கிட்ட விளக்கு பற்ற வச்சுட்டு, அதாவது ஏற்றி வச்சு நான் கொடுத்துட்டேங்க. அவருக்கு சாமிக்கு ப பாதத்தில், தாயுடைய பாதத்தில் வச்சு அவர் எனக்காக பூஜை பண்ணிகிட்ருக்காரு. பூஜையெல்லாம் முடிஞ்சுதுங்க. முடிஞ்சுது எல்லாமே பாருங்கள், கடவுள்கிட்டையே நல்லா ஏறி நல்லா வந்து அணை இதாகி இப்போ ஒரே ஒரு விளக்கு எ எரிஞ்சிட்ருக்கு. இப்போ நான் வீட்டுக்கு வந்துட்டேன். திரும்பியும் நான் வந்து இன்னொரு வகை மாவிளக்கு செய்ய போகிறேங்க. பொட்டுக்கடலை வறுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, சூடு பண்ணி அந்த பொட்டுக்கடலையே போட்டு நான் அரைச்சிக்கிறேன். பாருங்கள், மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, வெள்ளை மாவு. அதில் வந்து இப்போது பொட்டுக்கடலை அரைச்ச பொட்டுக்கடலையை அதை போட்டாச்சு. எள்ளும் போ அரைச்சிட்டு அதிலையே போடணுங்க. இது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நமக்கு அயன் சத்து, புரோட்டீன், இந்த மாதிரி நிறைய இது, அதாவது உடம்புக்கு தேவையான அளவுக்கு சத்து இதில் கிடைக்கும். இது வந்து சாப்பிட்றதுக்காக நான் இதையும் சாமிக்கு படைக்கலாம். ஆனால் நான் எல்லாருமே மேக்ஸிமம் அதுதாங்க பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு நான் பண்ணேன் இல்லைங்களா, அது மாதிரி தான் செய்வாங்க. இது சாப்பிட்றதுக்காக பண்ணுறது. இது சாமிக்கும் நம்ம வீட்டில் இருக்கிற சாமிக்கும் வைக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அதே பாத்திரத்தில் கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி அரை கிலோ வெல்லத்தை இதில் போட்டு கரைச்சிக்க போகிறேன். அவ்வளோதாங்க. முதல்ல எப்படி செஞ்சேனோ அதே மாதிரி மெத்தடு தான். என்ன முதல்ல நம்ம அரைக்காமல் போட்டோம், இப்போ அரைச்சி போடுறோம். ரெண்டுமே தேங்காய் துருவல் எல்லாமே போட்டாச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி மாவிளக்கு. இப்போ நான் நல்லா கலந்துட்டு இப்போ வெள்ளைப்பாகும் அதில் ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேங்க. கலந்து விட்டு இந்த மாதிரி ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். நம்ம வந்து இப்போ நான் இது இது வந்து சாமி வீட்டில் இருக்கிற சாமிக்கு நான் ஒரு விளக்கு பற்ற வைக்கலான்னு பாருங்கள், நடுவில் இருக்கிற பெருசாக பண்ணி நான் அதை நெய் ஊற்றி இப்போ சாமிக்காக இதை நான் ஏற்ற போகிறேன். பாருங்கள், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அம்மன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். என் சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.